ராஜபாளையம் சக்கராஜா கோட்டை சிறுவர் சிறுமியர் நூலகத்தில் இன்று நடைபெறும் வாசகர் வட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைத்து பெரியோர்களையும் வணங்கி, எதிரே இருக்கக்கூடிய அனைவரையும் வணங்கி ஒரு சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். எல்லாரையும் பேசணும். அம்மா மைக்கை கொடுக்கும் போதே வாட்சியை பல தடவை உருட்டிட்டாங்க. ரொம்ப ச சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இருக்கோம்மா, எல்லாரும் இருக்கோம்மா. அதாவது இந்த வாசகர் வட்ட நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு வந்து ஏன் தாமதமாக வந்தேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். என்னுடைய பொண்ணோட பொண்ணுக்கு, அதாவது பேத்திக்கு மொட்டை போட்டோம். காலையில் கோயிலுக்கு போயிட்டு மதியம் சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதுக்கே மூணு மணி ஆச்சு. அதனால் கொஞ்சம் தாமதம் வந்துட்டேன்.
எங்களோட வாழ்த்துக்கள்.
இல்லை வரணும் இல்லையா? ஏன்னா எந்த நிகழ்ச்சிக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்குறோமோ அதை வச்சு தான் நம்ம முன்னேற்றமும் இருக்குது. இப்போ நம்ம மொட்டை போட்டு முடிஞ்சது மூணு மணிக்கு முடிஞ்சிச்சுனாலும் நம்ம இங்கே உடனே இங்கே வந்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் என்ன களைப்பில் படுத்துடக்கூடாது இல்லையா? அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்தேன். வந்து இங்கே பார்க்கும்போது எல்லாமே நம்முடைய சகோதரர்களாக இருக்காங்க. சார் வந்து ரொம்ப நல்லாவே எனக்கு நல்லா தெரியும். அவங்க இராணுவத்தில் இருக்கேன்னு சொன்னாங்க. பிஎஸ்என் ஸ்கூலில் படித்தாங்கன்னு சொன்னோடனே என் மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தோஷம். நானும் பிஎஸ்என் ஸ்கூலில் தான் படித்தேன், நாங்களும் பிஎஸ்என் தான் படித்தோம். அந்த சார் சொன்னாங்களே, ஒரு டெடிகேஷன் அப்படிங்கிறது வந்து அந்த பிஎஸ்என் ஸ்கூலுக்கு உள்ளே போயிட்டாலே வந்துடும். பிஎஸ்என் ஸ்கூலில் உள்ளே படித்தாலே டெடிகேஷன், டிசிப்ளின் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம வந்து ஒன்றுமே சொல்ல வேண்டாம். இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ஆசிரியர் பணி கிட்டத்தட்ட நான் முப்பது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே பிஎஸ்என் ஸ்கூலில் தான் இப்பயும் வாத்தியாராக இருக்கிறேன். நான் வந்து நடராஜா ஸ்கூலில் ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்த்தேன். பிஎஸ்எம்ல இப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல வேலைக்கு போனேன். இருபத்தஞ்சி வருஷம் ஆ ஆயிருச்சு. முப்பது வருஷம் ஆசிரியர் பணிக்கு போனேன். என்னம்மா? இல்லை, ரெண்டாயிரத்தில் போனேன். பத்தொம்போது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று டேட்டா பார்த்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தில் வேலைக்கு ஜாயின் பண்ணேன். ஆமாம், பத்து ஏழு ரெண்டாயிரம். இருபத்தஞ்சி வருஷமா இன்னைக்கு ஒரு நாள் கூட நான் வந்து லேட்டாக போனதில்லை பள்ளிக்கூடத்துக்கு. அதுதான் அந்த பள்ளிக்கூடத்தை நமக்கு கற்றுத்தந்த பெருமை. நமக்கு பள்ளியாலையும் பெருமை, நமக்கும் அதனால பெருமை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு களம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் வந்து சிறுவர் சில சிறுவர் சிறுமியர் நூலகத்துக்கு படிக்கத்தான் வந்திருக்காங்க. ஆனால் இங்கே வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு களம் அமைத்து கொடுத்த இந்த நூலகருக்கும், இந்த நூலகர் வாசகர் வட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும், வாசகர் வட்ட தலைவி அம்மா சிறப்பாக வந்து இந்த நூலகத்தை வழிநடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க மதுமிதா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கணும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா மஞ்சு ரங்கநாதன். மதுமிதாங்கிறது யாருமா?
அந்த பெயரில் நாற்பது புத்தகம் வச்சிருக்கேன்.
ஆ சரிங்கம்மா. மஞ்சு ரங்கநாதன் என்ற மதுமிதா அவர்களையும் வாழ்த்தி, என்ன ரொம்ப அருமையா இந்த நூலகத்தை வழிநடத்தி. இல்லை, மற்ற நூலகம்லாம் நம்மளும் போய் பார்த்துருக்குறோம். உள்ள நுழைஞ்ச உடனே நூலகர் வந்து ஒரு முறப்ப ஒரு முறப்பார், என்ன தடுக்க போறானோ அப்படின்னு பார்ப்பாங்க. அதை எடுத்தாலும் அதை எப்படி கரெக்டாக கொண்டாந்து வைப்பாங்களா, கிழிச்சிருவாங்களா, இல்லை அதில் கோடு கோடெல்லாம் போட்டு போயிடுவாங்களா அப்படின்னு நம்மளை உத்து உத்து பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம முத்துலட்சுமி அம்மா அப்படி கிடையாது இல்லையா? எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. பள்ளிக்கூடத்தில் எங்கள் ஸ்கூல் பையங்களை பூராமே அவங்களுக்கு வந்து நல்லா அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பையங்களும் வர்றாங்க, இன்னமும் வருவாங்க. ஏன்னா இப்போ வந்து சமீபத்தில் ப்ரொமோஷன் ஆகிருக்கிறேன். நைன்த்து டென்த்து அடுத்தோட்ட எடுக்க போகிறேன். அப்போ அந்த பையங்க மறுபடியும் வருவாங்க, நிறைய வருவாங்க. உங்களுடைய ஒத்துழைப்போடு இந்த நூலகம் மிகச் சிறப்பாக வளர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பெற்றோருக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்துகிறாங்க. பையங்க வரும்போது அந்த பெற்றோர்களும் சேர்ந்து வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து இந்த பையங்களுடைய திறமை அவங்களுக்கு வெளியில் தெரியும். இன்னைக்கு இவங்க பண்ணுறது பூராமே பார்த்தீங்கன்னா அந்த பெற்றோருக்கே தெரியாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களையெல்லாம் ஜேசியில் சேரும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க ஒய்ஃபையும் சேர்த்து கூப்பிட்டு வந்துருங்க அப்படிம்பாங்க. ஏன்னா வீட்டில் போய் அடி வாங்க வேண்டிய பக்குவம் இருக்காது இல்லையா? வீட்டுக்கு போனால் எங்கே போய் சுற்றிட்டு வந்தீரோ அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க, சேர்ந்து போயிட்டு வந்துடலாம். அதை மாதிரி இந்த பிள்ளைகளும் போயிட்டு இங்கே வந்து அவங்களுடைய திறமையை பார்க்கும்போது அந்த பெற்றோர்களுக்கு இவங்களை எப்படி இன்னும் நம்ம மெருகேற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த மாதிரி பெற்றோர்களை நீங்கள் அழைச்சிட்டு வாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது குழந்தைங்க இருக்கீங்க அப்படின்னா முப்பது பெற்றோர்கள் இங்கே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பிள்ளையோடைய ஒரு திறமையை பார்க்கறத விட உங்களுக்கு என்னங்க வீட்டில் வேறு பெரிய சந்தோஷம் இருக்க போகுது? ஆ இல்லை, நம்ம குழந்தை இப்படி முன்னாடி வந்து நின்று நடனம் ஆடுறதையோ பேசுறதையோ ஒரு நாடகம் நடிக்கிறதையோ ஒரு பட்டிமன்றம் பேசுறதையோ பார்க்கறத விட அப்படி என்ன நம்ம வீட்டில் உட்காந்து பெரிய கலெக்டர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க போகிறோம்? ஒன்றும் கிடையாது. அதனால கண்டிப்பாக பெற்றோர்கள்லாம் வாங்க, இந்த மாணவர்களை உற்சாகப்படுத்துங்க. இங்கே இருக்கிற பெரியவங்களாம் எதுக்கு வந்திருக்காங்கன்னா அந்த மாணவர்கள்ட்ட இருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் தான் வந்திருக்காங்க. இவங்க நமக்கு வந்து அறிவெல்லாம் கொடுக்கறதுக்கு வரல. இங்கே இருக்கவங்க எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் என்ன எடுத்துக்கலாம் தான் இங்கே வந்திருக்கிறோமே ஒழிய, மாணவர்கள் எந்த விதமான தயக்கம் இல்லாமல், அது ஹெசிடேஷன் அப்படிம்பாங்க இல்லையா, தயக்கம் இல்லாமல் நீங்கள் மேடைக்கு வாங்க. இந்த மேடைகள் தான் உங்களை பிற்காலத்தில் பெரிய ஆள்களாக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கும் பயப்படாமல் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் மேடைக்கு முன்னால் வந்தாச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி துவங்கிருச்சுன்னு அர்த்தம். அந்த வெற்றியை நீங்கள் சுவைக்கணும் அப்படின்னா மேலும் மேலும் பல நிகழ்ச்சிகள் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நேரம் கருதி மீண்டும் நன்றி.